பலமான அதிர்வுடன் சுந்தரத்தின் சட்டையை பரிவுடன் தொட்டு பார்த்தாள் மஞ்சு. ஒன்றும் புரியாமல் மஞ்சுவை பார்த்தான் பூபதி. சுந்தரத்தின் சட்டையில் இருந்த குறிப்பிட்ட அந்த அடையாளத்தை கவனித்தாள் மஞ்சு. இது என் காதலர் சுகுமாரோட சட்டையாச்சே. மஞ்சு நினைக்க ஒரு பிறந்தநாளின் போது அந்த சட்டையை சுகுமாருக்கு மஞ்சு பரிசளித்தது நினைவுக்கு வந்து போனது. மஞ்சுவின் இதயம் கனத்து போனது. அப்படின்னா இங்கே வந்திருக்கிறது என் மாமாவா? ஏன் அவர் என்கிட்ட என்ன அடையாளம் காட்டிக்காமல் இருந்தார்? மல்லிகாவுக்கு உதவி பண்ணினது வேறு யாரோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் சுகுமார் தான் உதவி பண்ணியிருக்காரு. எதுக்காக பேரையும் மாற்றி சுந்தரம்னு சொன்னார்? சுகுமாரன் தெரிஞ்சிருந்தா நான் எப்பவோ வந்து பார்த்துருப்பனே. மஞ்சுவின் யோசனையை பார்த்த பூபதி, என்னாச்சுங்க? ஒன்றும் இல்லை பூபதி. ராத்திரிக்கு வந்து அவரை நான் கட்டாயம் பார்க்குறேன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன். சட்டையை பரிவுடன் பார்த்துவிட்டு கனத்த நெஞ்சுடன் அங்கிருந்து கிளம்பினாள் மஞ்சு. சொன்ன மாதிரியே என் மாமா எனக்காகவும் என்னோட காதலுக்காகவும் வாழ்ந்துட்டு தான் இருக்கார். உண்மையாக காதலிச்ச யாராலையும் கண்டிப்பாக காதலை மறக்கவே முடியாது.